நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
இனி எந்த பிரச்சனையும் இல்ல. அவங்க தொல்லை இதோட தீர்ந்தது. இனி அந்த குண்டுமணியும் மொட்டையும் நம்மள தொல்லை பண்ணவே மாட்டாங்க.
இந்த தடவை நான் உங்களை குறை சொல்லவே மாட்டேன்.
ஏன் Pooja?
Ram, நீ தேவையில்லாம அந்த கணபதி கதையை சொல்லிட்டு இருந்ததுனால தானே உனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்தது.
நான் நடந்த உண்மையை மட்டும்தானே சொன்னேன்.
டேய் வேண்டாண்டா, கேட்டு கேட்டு என் காது வலிக்குது.
நீ என்ன சொல்ல வர Pooja?
நீ எப்பவும் பீத்துக்குவியே, உன்னை பிள்ளையார் காப்பாத்தினாரு, உனக்காக அது செஞ்சாரு இது செஞ்சாருன்னு.
ஆமா, அதுக்கு என்ன? உண்மையதானே சொன்னேன்.
டேய் மடையா, நீ சொன்னதெல்லாம் உண்மையா இருந்தா இப்ப மட்டும் உன் பிள்ளையார் எங்க போனாரு? உன்னை அந்த குண்டுமணி ஒரு கொசுவை நசுக்கிற மாதிரி நசுக்குனப்போ உன் பிள்ளையார் எங்க போனாரு?
அது அது வந்து
இப்பவாது புரிஞ்சுக்கடா, பிள்ளையார் உன் பக்கத்துல வந்ததும் உன் கூட பழகுனது எல்லாம் வெறும் கற்பனை தான்.
கற்பனையா?
ஆமாண்டா, நிஜமா அவர் உன் கூட இருந்திருந்தா அந்த தடியனை தூக்கி போட்டு மிதிச்சிருக்க மாட்டாரா?
நீ அப்படி நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்ல Pooja. ஆனா இன்னைக்கு மட்டும் நான் கூப்பிடும் போது அவர் வரல, அதான் ஏன்னு தெரியல.
ஆனா எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
இதுக்கு மேலேயும் அவர் கூப்பிட்டு பாரு, அவர் வரமாட்டாரு. ஏன்னா நீ பாக்குற பிள்ளையாரு ஒரிஜினல் பிள்ளையார் இல்ல, அவர் உன்னோட கற்பனையிலையும் கனவுல மட்டும் வர ஒரு கேரக்டர்.
ஓஹோ, அப்போ நான் ஒரு கதாபாத்திரம் மட்டும்தானா? சரி, நீ அப்படி சொன்னா அப்படியே இருக்கட்டும். உன்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பகவான் இல்ல, ஒரு கதாபாத்திரமாவே இருக்கேன்.
Pooja, நம்பிக்கை இல்லாதவங்க கூப்பிட்டா பிள்ளையார் வரமாட்டாரு. அவர் மேல உனக்கு நம்பிக்கை இல்லாதனாலதான் அவர் உன் முன்னாடி வரல.
அவர் மேல உயிரையே வச்சிருக்க பைத்தியம் நீ. நீ கூப்பிட்டப்ப கூட பிள்ளையார் அப்ப வரலையே. இங்க பாரு, அதனால இனி பிள்ளையார நம்பி நம்ம குண்டுமணி கிட்ட மோதாத. அவன் உன்னை என்ன வேணாலும் பண்ணுவான்.
அச்சச்சோ,
டேய், நாம மோத போறோம். அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்.
மோதணுமா? உன் கூடயா?
ஆமாடா, என் கூட தான்.
உன்னோட எக்ஸ்பிரி டேட்டும் அன்னைக்கு தான்.
டேய், டீச்சர் சொன்னதை நீங்க ரெண்டு பேரும் மறந்துட்டீங்களா?
இத பாருமா, டீச்சர் பேரை சொல்லி என்ன பயமுடுத்தாத. உங்களுக்கு சப்போர்ட் பண்ண டீச்சர் இருக்காங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ண நம்ம பிடி சார் இருக்காரு. எனக்கு ஒரு பிரச்சனையும் வராம அவரே பாத்துப்பாரு.
டேய் மிரட்டாதடா.
மிரட்டுனா நீ என்ன பண்ணுவடி?
நான் டீச்சர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
உனக்கு தைரியம் இருந்தா நீ எங்களை பத்தி டீச்சர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி பாரு, தொலைச்சிருவேன். Ram, நாளைக்கு நம்ம குத்து சண்டை நடக்க போகுது. கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் மரியாதையா ஸ்கூலுக்கு வெளியே நீ வர, என் கூட மோதுற. இல்லனா நீ இனிமே ஸ்கூலுக்கே வர முடியாது.
நாளைக்கே நீ காலி கண்ணா, ஜாக்கிரதை.
டேய் Ram, நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு வர வேண்டாம்டா. வந்தா அவன் உன்னை என்ன வேணாலும் பண்ணுவான். நீ வராதடா.
Ram செல்லம், இங்க பார், உனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். உனக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிடு. என்ன Ram, என்னாச்சு உனக்கு? Ram,
என்ன ஆண்டி?
உனக்கு என்னாச்சுப்பா? இங்க பாரு, நீ இன்னும் பால் கூட குடிக்கவே இல்ல.
பாலா? எனக்கு பால் வேண்டாம் ஆண்டி.
அப்படி சொல்லாதடா கண்ணா. பாரு, இப்ப பால் சில்லுன்னு ஆயிடுச்சு. அடம் பிடிக்காம குடிச்சிடுறா செல்லம்.
எனக்கு வேண்டாம் ஆண்டி.
சரி, உனக்கு பால் பிடிக்கல விட்டுரு. இந்த ஃப்ரூட்ஸையாவது சாப்பிடலாம்ல?
எனக்கு அதுவும் வேண்டாம்.
என் கண்ணு இல்ல, இங்க பாரு, இந்தா இந்த ஸ்வீட்ஸாவது சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் ஆண்டி.
அப்படி சொன்னா எப்படிடா கண்ணா? இங்க பாரு, நீ சரியா சாப்பிட்டாதான் தெம்பா இருப்ப. தெம்பா இருந்தாதான் நாளைக்கு உன்னால ஸ்கூலுக்கு போக முடியும்.
வேண்டாம், எனக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாம்.
ஏன்பா, டீச்சர் உன்னை திட்டினாங்களா?
இல்ல.
அப்போ அடிச்சாங்களா?
இல்லவே இல்ல. டீச்சர் என்ன அடிக்கிறது இல்ல. டீச்சருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் ஏன் நீ ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்ற?
விஷயம் அது இல்ல ஆன்ட்டி. நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போனா அந்த சுப்பிரமணி என்னை அடிச்சே கொன்னுடுவான்.
ம். ஐயோ, சுப்பிரமணியா? அது யாருப்பா?
என்னோட வில்லன் இப்ப என் மேல ரொம்ப கோவத்துல இருக்கான்.
கோவமா? எதுக்கு?
பொறாம.
பொறாமையா? அது எதுக்குப்பா?
டீச்சருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்ல, அதான்.
ஓஹோ, அப்படியா?
அது மட்டும் இல்ல, எனக்கு இப்போ எக்ஸாம்ல ஃபுல் மார்க் கிடைச்சதுல்ல.
ம். ஆமாமா, சரியா சொன்ன. அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு பொறாம வரதான் செய்யும்.
அது மட்டும் இல்ல, பிள்ளையார் எனக்கு இப்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டார்ல.
ம். பிள்ளையாரா?
ஆமா ஆண்டி, பிள்ளையார் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆனதுல இருந்து அவன் தினமும் டீச்சர் கிட்ட அடி வாங்குறான்ல.
ஆமா, அது எதுக்கு?
முதல்ல எல்லாம் அந்த சுப்பிரமணி என்னை டெய்லியும் டார்ச்சர் பண்ணுவான். நான் சின்ன பையன் இல்லையா, என்னால அவனை ஒன்னும் பண்ண முடியாது. தினமும் உத வாங்கி அழுதுகிட்டே இருப்பேன்.
நிஜமாவா சொல்ற?
ஆமா ஆண்டி, நான் ரொம்ப அப்பாவின்னு பிள்ளையாருக்கு தோணுச்சு. அதனாலதான் அவர் என்ன தன்னோட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிட்டாரு.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ?
அது மட்டும் இல்ல ஆண்டி, இப்பெல்லாம் அவன் என்னை எதுலெல்லாம் மாட்டி விட பாக்குறானோ பிள்ளையாரு அதுலெல்லாம் அவனையே மாட்டி விட்டுருவாரு.
நீ சொல்றது ஒண்ணுமே எனக்கு புரியலடா. கொஞ்சமாவது புரியுற மாதிரி சொல்ல.
நேத்து எங்க கிளாஸ்ல எலி வந்ததுல.
எலியா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஆமா ஆண்டி, நம்ம vinayagar பெருமானோட வாகனம் இருக்குல்ல எலி.
ஓ, அந்த எலியா?
ஆமா ஆண்டி, அதே எலி.
ஏண்டா, அது புள்ளையாரப்பாவோட எலின்னு உனக்கு எப்படி தெரியும்? புள்ளையாரு கூட அந்த எலியை நீ எப்பாவது பாத்திருக்கியா? இல்ல அது அவரோட எலின்னு யாராவது உங்ககிட்ட சொன்னாங்களா?
ஆமா ஆண்டி, சொன்னாங்க.
யார் சொன்னது?
வேற யாரு, அவரே சொன்னாரு.
ம், யாரு?
வேற யாரு, நீங்க தினமும் கும்பிடுற கடவுள், என் க்ளோஸ் ஃப்ரெண்டு கணேசன்.
கணேசனா?
ஆமா, உங்களுக்கு அவர் பிள்ளையாரு, ஆனா எனக்கு அவரு என் ஃப்ரெண்டு, உயிர் நண்பன் கணேசன்.
ம், சரி சரி, உன் ஃப்ரெண்டு கதையெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். நீ சீக்கிரமா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஹோம்ஒர்க் எழுது. நீ ஹோம்ஒர்க் பண்ணாம ஸ்கூலுக்கு போயிட்டு உன் ஃபேவரட் டீச்சர்ட்டெல்லாம் அடி வாங்காத, என்ன?
டீச்சர் என்ன அடிக்க மாட்டாங்க, ஆனா அந்த சுப்பிரமணி அவனை பத்தி நினைக்கும் போதெல்லாம் என் உடம்பெல்லாம் நடுங்குது ஆண்டி.
அவனை பத்தியெல்லாம் நீ எதுக்குடா பயப்படுற? இங்க பாரு, உனக்கு தான் உன் ஃப்ரெண்டு இருக்கார்ல கணேசன், அவர்கிட்ட சொல்ல வேண்டியதுதானே?
சொல்லிருக்கலாம், ஆனா அதுக்கு அவர் வரணுமே.
சரிப்பா, இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்றதோட நிறுத்திக்கோ. உங்க அப்பா கிட்ட சொல்லாத. உங்க அப்பா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, உன் தோலை உரிச்சிருவாரு.
ஸ்கூலுக்கு போனா அந்த Mani என்ன அடிச்சிடுவான், போகலன்னா அப்பா தோலை உரிச்சிடுவாரு. இந்த சிக்கல்ல இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது? என்ன பண்றதுன்னே புரியலையே.
Ram,
ஹை, அப்பா வந்துட்டீங்கல்ல, இனி எனக்கு கவலை இல்ல.
ஹை, என்ன இதெல்லாம்? பாலும் பழங்கள், இனிப்பு எல்லாம் இருக்கிறதே.
ஆனா இங்க இருக்கிறத எதையும் சாப்பிடுற மூடு எனக்கு இல்ல. அவ்வளோ டென்ஷன் எனக்கு.
அது உனக்கு. அது போன்ற ஒரு படபடப்பு எனக்கில்லை. உனக்கு இது வேண்டாம் என்றால் நீ இதை சாப்பிட வேண்டாம், நான் சாப்பிடுகிறேன்.
கணேஷா, என் பிரச்சனை என்னன்னு கூட நீங்க கேட்கலையே.
ஹே Ram, போதுண்டா. பிரச்சனைகள் வரும்போதுதான் நீ என்னை அழைத்துக் கொண்டிருப்பாய். இது போல நல்ல சமாச்சாரங்கள் இருக்கும் பொழுது நீ என்னை நினைப்பதுண்டா? மாட்டாயல்லவா?
அது நான் தப்புதான், நான் பண்ணது தப்புதான் கணேஷா, பெரிய தப்புதான். நான் அறிவில்லாதவன் கணேஷா, என்னை மன்னிக்க கூடாதா?
மன்னிப்பா? எதற்கு?
உங்களுக்கு சாப்பாடு போட மறந்துட்டேனே.
நீ எதற்காக போட வேண்டும்? எனக்கு தேவையான சாப்பாடு இங்கிருக்கிறதே.
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு தான், தாராளமா சாப்பிடுங்க.
பிள்ளையாரே,
ஒன்று மட்டும் குறைகிறதே.
நீங்க என்ன சொல்றீங்க?
விஷயம் என்னவென்றால் நன்றாக உணவருந்து விட்டேன். இனி ஆஹா, இதைத்தான் எதிர்பார்த்தேன்.
பிள்ளையாரே,
எமக்கு திருப்தியாக இருந்தது.
பெருமானே, நான் ஒரு விஷயம் சொல்லலாமா?
தாராளமாக கூறு.
அது அது வந்து என் ஸ்கூல்ல ஒரு என்ன ஆண்டி?
Ram, இவ்வளோ நேரம் உட்கார்ந்துட்டு என்ன பண்ற நீ? பால் குடிச்சியா?
பாலா? அதெல்லாம் எப்பவோ குடிச்சாச்சு.
சரி சரி வா, வந்து ஹோம்ஒர்க் எழுது வா.
சரி ஆண்டி, ஒரு நிமிஷம், நான் என் பிள்ளையார் கூட பேசிட்டு வரேன்.
புள்ளையார் கதையை திருப்பி ஆரம்பிச்சிட்டியா?
இது கதை இல்ல ஆண்டி, நிஜம்.
ம், சரி சரி, அப்படியே இருக்கட்டும். அடடே, இங்க எதுவும் இல்லையே, எல்லாமே சாப்பிட்டுட்டியா? வேண்டா வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நீயே எடுத்து முடிச்சிட்டியா?
நான் சாப்பிடல ஆண்டி, எல்லாத்தையும் பிள்ளையாரே சாப்பிட்டுட்டாரு.
ம், ஓஹோ, அதுவும் புள்ளையார் தான் செஞ்சாரா? நல்ல புள்ளப்பா நீ, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எல்லா பழையும் தூக்கி பாவம் புள்ளையார் மேல போடுறியே. இங்க பாரு, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகாம இருந்துட்டு அந்த பழியும் தூக்கி புள்ளையார் மேல போடாத, என்ன?
இல்ல இல்ல, நாளைக்கு நான் கண்டிப்பா ஸ்கூலுக்கு போக தான் போறேன்.
அப்போ அந்த சுப்பிரமணி?
அவன பிள்ளையார் பார்த்துப்பாரு, அப்படிதானே பிள்ளையாரே? ஐயோ, போயிட்டாரா? பிள்ளையாரே, பிள்ளையாரே.
டேய் டேய், இவனுக்கு என்ன ஆச்சு? என்கிட்ட விளையாடுறானா இல்ல இவனுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஒண்ணுமே புரியலையே.
போயிட்டாரா? இல்ல, என்னை கைவிட மாட்டாரு. என்ன பிள்ளையாரு கைவிடவே மாட்டாரு. நாளைக்கு தைரியமா அந்த தடியும் கூட மோத வேண்டியதான். ஓ, ஐயோ, அது வேண்டாம். பிள்ளையார் எந்த சப்போர்ட் பண்ணாலும் இல்லைனாலும் நான் அவன் கூட மோத மாட்டேன். அவன் விஷயத்த பிள்ளையாரே சமாளிக்கட்டும். அது வரைக்கும் நான் ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன்.
இனிமே இப்படி பண்ணுவியா? பண்ணுவியா?
ஆ ஆ அப்பா வலிக்குதுப்பா, அப்பா.
பண்ணுவியா? பண்ணுவியா? பண்ணுவியாடா? என்ன திமிரா உனக்கு?
சார் சார்
ஆ
பண்ணுவேன்,
அடிக்காதீங்க சார்.
ஆ
பண்ணுவேன்.
ஐயோ, அங்க யானைனா இங்க புலி. ஸ்கூலுக்கு போனா அந்த யானை மிதிச்சே கொன்னுடும். போலனா இந்த புலி இங்க என்ன பண்ணுவார்னே தெரியாது. இப்ப நான் என்ன செய்வேன்? எங்க போவேன்?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஸ்கூலுக்கு போனா அந்த யானை மிதிச்சே கொன்னுடும். போலனா இந்த புலி இங்க என்ன பண்ணுவார்னே தெரியாது. இப்ப நான் என்ன செய்வேன்? எங்க போவேன்? கணேஷா, என் நிலைமை உங்களுக்கு புரியலையா? எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. நான் உங்க ஃப்ரெண்ட் இல்லையா? என்னை காப்பாத்த மாட்டீங்களா?
Ram, என்ன Ram கவலையாக இருக்கின்றாய்?
எல்லாம் உங்களுக்கு தெரியுமே கணேஷா.
இப்படி சிரிக்காதீங்க. இங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம பயந்துகிட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னா வேடிக்கை பார்த்து சிரிக்கிறீங்க. இது உங்களுக்கே நல்லா இருக்கா? என்கிட்ட நீங்க தானே சொன்னீங்க நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு. ஒரு ஃப்ரெண்டுக்கு ஆபத்து வரும்போது இப்படி பார்த்துட்டு நிக்கலாமா? அவனை காப்பாத்த வேண்டாம்? சாதாரணமா மனுஷங்க கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா சும்மா இருக்க மாட்டாங்க, ஓடி போய் உதவி பண்ணுவாங்க. ஆனா நீங்க மனுஷன் இல்ல, கடவுள். அப்படி இருந்தும் உங்க பக்தனை நீங்க காப்பாத்த வேண்டாம். அது உங்களுக்கு அசிங்கமா இல்ல? அவமானமா இல்ல?
Ram, நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று கோருகிறாய்?
அந்த குண்டுமணிக்கு நீங்க சரியான பாடம் கத்து கொடுக்கணும்.
எதற்கு?
அவன் என்ன டார்ச்சர் பண்றான்.
அதற்கு? Ram, தெய்வமானாலும் உற்ற நண்பனானாலும் பெற்றவர்களானாலும் நம்முடன் பிறந்தவர்களானாலும் இவர்கள் யாவரையும் முன் சேவர்களாகவோ அடியாட்களாகவோ எண்ணாதே.
நான் அது வந்து
Ram, வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை மட்டும் என்றுமே மறக்காமல் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளவும். நீ உன் தாய் வயிற்றில் இருக்கும் பொழுது தனியாகத்தானே இருந்தாய். இந்த பூமியில் பிறந்த பின்பும் தனியாகத்தானே இருக்கிறாய். பிறகு மரணத்தின் பொழுது தனியாகத்தான் போவாய். இது நியதி. Ram, இந்த வாழ்க்கை ஒரு போராட்டம்தான். இந்த போராட்டத்தில் உனக்கு எதிராக சுப்பிரமணி அல்ல, அவன் உருவத்தில் உன் விதிதான் உனக்கு எதிராக நிற்கின்றது. உன் விதியுடன் நாம் நடத்தும் போராட்டத்தின் பெயர்தான் வாழ்க்கை. உன்னுடைய விதியுடன் போராடும் உரிமை உனக்கு மட்டும்தான் இருக்கிறது Ram. இதைவிட கடுமையான போராட்டம் நடத்தி என் தகப்பனாகிய எம்பெருமான் மகேஸ்வரனுடன் போராடி என் தலையை இழந்தவன் நான். ஆனாலும் என் விதியுடன் போராடும் துணிவிருந்ததால்தான் நான் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரனுக்கு நிகராக மனிதர்கள் எம்மை வணங்கும் அளவிற்கு சாக்ஷாத் நான் விக்னேஸ்வரனாக மாறினேன்.
Bala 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 Ganapathy.